ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Svfashion. Last video போட்டிருந்தோம் இல்லைங்களா? அதாவது வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் தையல் கூலி எவ்வளோ வாங்கலாம், டைம் மேனேஜ்மெண்ட் எப்படி பண்ணுறது, டெய்லரிங்கில் அதிக வருமானம் சம்பாதிக்க என்ன பண்ணலாம் அப்படின்ற வீடியோஸ் வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன் லாஸ்ட் வீடியோவில். ஸோ அதோட லிங்க்குமே டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதில் போய் செக் பண்ணுங்கள். அதோட கண்டினியூஷன் வீடியோ தான் இது. ஸோ Part one. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் எக்ஸ்ட்ரா உங்களுக்கு வந்து நிறைய விஷயங்கள் வந்து ஷேர் பண்ணுறதுக்காக தான் ஸோ இந்த வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். வீடியோ வந்து ஃபுல்லாக வாட்ச் பண்ணுங்கள். நம்மளுடைய வீடியோவை ஃபஸ்ட் டைம் வாட்ச் பண்ணுறீங்க அப்படின்னா ஒரு லைக் பண்ணிட்டு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். ஸோ தொடர்ந்து உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். நிறைய யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்ஸ் எல்லாமே இந்த வீடியோ மூலயமா நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. ஸோ வந்து லாஸ்ட் வீடியோவில் நிறைய விஷயங்கள் வந்து நான் உங்களுக்கு ஷேர் பண்ணியிருப்பேன் அதுலேயே. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா, இப்போ நம்ம வந்து டெய்லரிங் வந்து இப்போ தைச்சிட்ருக்கோம். அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா நம்ம வந்து வீட்லேயே இப்போ ஸ்டிச் பண்ணுறோம் அப்படின்னா, இப்போ நான் வீட்லேயே ஒரு ஒன்று ரெண்டு ஜாக்கெட் தான் தைக்கிறேன், எனக்கு ஜாக்கெட் அதிகமாக வரமாட்டேங்குது, அப்போது என்ன பண்ணணும்? இப்போ வந்து பார்த்திங்கன்னா ஜாக்கெட் நம்ம வந்து ஒரு கஸ்டமர் ஒருத்தவங்க வராங்க அப்படின்னா அவங்களுடைய சாட்டிஸ்ஃபேக்ஷன் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். ஒரு ஜாக்கெட் ஒரு டைமுக்குள்ளே கேட்குறாங்க அப்படின்னா நம்ம அந்த டைமுக்குள்ளே அந்த வந்து ஜாக்கெட்டை வந்து நம்ம ஃபினிஷ் பண்ணி கொடுத்துட்டு அவங்க வந்து அதை வியர் பண்ணி அது எப்படி இருக்குது, ஃபிட்டிங் எப்படி இருக்குன்றத கேளுங்க. அதில் ஏதாவது கரெக்ஷன்ஸ் இருந்தாலுமே அது என்ன கரெக்ஷன்ஸுன்னு நீங்கள் பொறுமையாக கேட்டு அதை நீங்கள் கரெக்ட் பண்ணி கொடுத்துட்டு, ஸோ இந்த மாதிரி வந்து நீங்கள் வெளியும் போய் சொல்லுங்கள், யாராவது துணி தைக்க கேட்டாங்கன்னா சொல்லுங்கள் அப்படின்ற மாதிரி சொல்லுங்கள். அது மூலிமா உங்களுக்கு வந்து ஆர்டர்ஸ் வந்து நிறைய வரும். மேக்ஸிமம் வந்து நம்ம சொல்லவே தேவையில்லைங்க. நம்மளுடைய தச்சு கொடுக்குற ஃபிட்டிங்ஸை பார்த்தே நம்மளுக்கு வந்து கஸ்டமர் அதிகமாக வருன்றது தான் உண்மை. நம்ம வந்து வெளியே போய் எல்லாட்டையுமே சொல்லிகிட்டு இருக்கணும்னு அவசியமே கிடையாது. நம்மளுடைய ஃபிட்டிங் நல்லா இருந்ததுன்னா நம்மக்கிட்ட தைக்கிறவங்க பத்து பேர்கிட்ட போய் சொல்லுவாங்க, அவங்க கடையில் நல்லா தைக்கிறாங்க அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. கண்டிப்பாக உங்களுக்கு ஆர்டர்ஸ் வர நிறைய வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து அதே மாதிரி வந்து நீங்கள் சைடு பிடிக்கிறது இதெல்லாமே நிறையா வாங்குங்க. எக்ஸ்ட்ரா பே இது தான் அது. அதாவது நம்ம ஒரு நாளைக்கு, அதுதான் நான் உங்களுக்கு ஒரு கேல்குலேஷன் நான் சொல்லியிருப்பேன். ஸோ ஒரு நாளைக்கு நம்ம ஒரு மூணு நாலு ப்ளவுஸ் தைக்கிறோம் அப்படின்னா ஒரு நாளைக்கு அதுவே வந்து உங்களுக்கு ஒரு தௌசண்ட் ருபீஸ், ஒரு ரெண்டு லைனிங் ப்ளவுஸ்னாலும் உங்களுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் கிட்ட வந்துடுது இல்லைங்களா? ஸோ மேக்ஸிமம் வந்து நான் சாதா ப்ளவுஸ் வந்து தைக்கிறோம் அப்படின்னா, இப்போ லைனிங் தைக்கிறோம் அப்படின்னா நீங்களே கேளுங்க, லேஸ் வைக்கட்டுமா, அதை ஏதாவது ஸ்டோன் ஒர்க் வைக்கலாமா, பேட்ச் ஏதாவது வைக்கலாமா. அதாவது வந்து இது என்ன சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிசைன் ஜாக்கெட் தைக்க தெரியாதவங்களுக்காக நான் சொல்கிறேன். எனக்கு வந்து டிசைன் ஜாக்கெட் தைக்க தெரியாது, ஆனால் எனக்கு கொஞ்சம் ஏர்ன் எக்ஸ்ட்ரா பண்ணணும் அப்படின்றவங்க வந்து ஸோ இந்த ஆப்ஷன் வந்து நீங்கள் கஸ்டமர்கிட்ட சொல்லலாம். லேஸ் வச்சு தரேன், ஸ்டோன் வச்சு தரேன், பேட்ச் ஒர்க் ஏதாவது வச்சு தரேன், அந்த மாதிரின்ட்டு நம்ம வந்து ஹோல்சேலில் வாங்கி வச்சுக்கிட்டோம் அப்படின்னிங்களா, அதில் நம்ம வச்சு கொடுக்க சொல்ல ஒரு பத்து ரூபா, இருபது ரூபா, ஐம்பது ரூபா நம்ம வந்து எக்ஸ்ட்ரா வாங்கிக்கலாம். டிசைன் ஜாக்கெட் தைக்க தெரிஞ்சவங்களுக்கு பேசிக்காக எல்லாருக்குமே தெரியும். நம்ம வந்து எக்ஸ்ட்ரா ஒர்க், அதாவது ஒரு ப்ளவுஸ் கொடுக்குறோன்னா அதில் நம்ம என்னென்ன எக்ஸ்ட்ரா எஃபெக்ட் போட்டு என்ன எப்படியான டிசைன் வந்து நம்ம இன்னும் நல்ல பெட்டராக கஸ்டமருக்கு கொடுக்கலாம். அந்த ப்ளவுஸ் அவங்க போட்டு பார்த்தாங்க அப்படின்னா எல்லாருமே சொல்லணும், ஓ சூப்பராக இருக்குது, இந்த டிசைன்ஸ் எல்லாமே சூப்பராக வச்சுருக்காங்க, அடுத்து நம்ம அந்த கடைக்கு போகணும் அப்படின்ற ஒரு எண்ணம் வந்து அந்த அந்த அவங்கக்கிட்ட போய் தைக்கணும் அப்படின்ற எண்ணம் வந்து கண்டிப்பாக வந்து வர மாதிரி நம்ம வந்து தைக்கணும் கண்டிப்பாக. ஓகேங்களா? இந்த டிப்பை வந்து நீங்கள் கண்டிப்பாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. அடுத்து பார்த்திங்கன்னா நம்ம அடுத்த லெவலுக்கு போகணும் அப்படின்னா, நான் இப்போ நான் வீட்டிலேயே ஸ்டிச் பண்ணுறேங்க, எனக்கு துணியெல்லாம் ஓரளவுக்கு வருது. இருந்தாலுமே நான் அடுத்த லெவலுக்கு போகணும், இன்னும் நல்லா சம்பாதிக்கணும், ஷாப் ஓப்பன் பண்ணணும், இந்த மாதிரி ஐடியா இருக்கவங்களுக்கு ஸோ ஷாப் எப்படி ஓப்பன் பண்ணுறது, என்னென்ன மாதிரி மெட்டீரியல்ஸ் தேவைப்படும், இதெல்லாம் வந்து இந்த வீடியோவில் நம்ம வந்து பார்க்கலாம். சரிங்களா? ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து வீட்டில் வந்து தைக்கிறீங்க, ஒரு நாளைக்கு ஒரு மூணு நாலு ஜாக்கெட் தைக்கிறீங்க. இருந்தாலுமே எனக்கு ஒரு தனியாக ஒரு ஷாப் ஓப்பன் பண்ண எனக்கு ரொம்ப நாளாக ஆசை. ஆனால் வந்து எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குது, ஏன்னா தனியாக ஹேண்டில் பண்ண முடியுமா எப்படின்றது. ஸோ அந்த மாதிரியும் உங்களுக்கு வந்து நிறைய டவுட்ஸ் இருக்கும் இல்லைங்களா? அது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு நம்ம ஒன்றுமே தேவையில்லைங்க, நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. கண்டிப்பாக தைரியமாக நீங்கள் வந்து ஷாப் ஓப்பன் பண்ணுங்கள். ஏன்னா வந்து நம்மளுடைய தைரியம் தான் வந்து பெண்களுக்கு வந்து தைரியம் வந்து ரொம்பவே அதிகம். ஜென்ஸை விட லேடிஸ்க்கு வந்து ரொம்பவே க அந்த ஒரு தைரியன்றது வந்து கண்டிப்பாக நிறையவே இருக்கும். அதனால் நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. சரிங்களா? நம்ம கிட்ட நம்மளுடைய தொழில் இருக்க சொல்ல நம்ம எதுக்குமே கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. நம்மளுடைய டெய்லர் மிஷின் மட்டும் நம்மளுக்கு போதும், அதுவே நம்மளுக்கு நிறைய வந்து சம்பாரித்து கொடுக்கும். நானுமே ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அப்படி தான் வந்து ஸ்டார்ட் பண்ணேன். என்னுடைய ஃபஸ்ட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சின்ன கடை தான். நான் நம்பினதை வந்து நான் வந்து சின்ன மிஷின் தான் வச்சுருந்தேன். அப்போ நான் ஸ்டார்டிங்கில் ஃபஸ்ட்டு பெடல் மிஷினில் தான் ஸ்டிச் பண்ணிகிட்டு இருந்தேன். ஆறாயிரரூபா நான் வாங்க சொல்ல அந்த பெடல் மிஷினுங்க. அந்த பெடல் மிஷினை வச்சு தான் நான் ஷாப்பே ஓப்பன் பண்ணேன்னா பார்த்துக்கோங்க. அந்த ஆறாயிரரூபா பெடல் மிஷின் மட்டும்தான் வச்சு நான் ஒரு ஷாப் ஓப்பன் பண்ணேன். ஃபஸ்ட்டு ஒரு ரெண்டு மாதம் அதில் தைச்சிட்டு இருந்தேங்க ப்ளவுஸு. ஆல்ரெடி நான் வீட்டில் நிறைய ப்ளவுஸ் கொஞ்சம் கொஞ்சம் வாங்கி தைச்சிட்டு இருந்தேன். அந்த பெடல் மிஷினில் தான் தைச்சேன். நான் ஷாப் ஓப்பன் பண்ண சொல்லக்கூடாது, என்னங்க இது பெட்டி கடை வச்சுருக்கிறீங்க அப்படின்னு நிறைய பேர் என்னை கிண்டல் பண்ணாங்க. ஆனால் இப்போ வந்து நான் வந்து ஒரு பெரிய ஷாப்பே ஓப்பன் பண்ணியிருக்கேன். நான் இதில் சேல்ஸுமே நிறைய பண்ணுறேன், நிறைய எஃபெக்ட் போட்டிருக்கேன். அந்த மாதிரி நீங்களுமே நிறைய வந்து ட்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு நான் ஓப்பன் பண்ணது வந்து பார்த்திங்கன்னா அந்த ஆறாயிரரூபா அந்த சின்ன தையல் மிஷின் தான் வந்து எனக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. அந்த மாதிரி அந்த மிஷினை வச்சு தான் நான் ஸ்டார்ட் பண்ணேன். நிறையவே தைச்சேன் அந்த மிஷினில். அப்புறம் போக போக எனக்கு வந்து நிறைய கஸ்டமர் வர ஆரம்பித்ததுக்கப்புறம் என்னால் அந்த ப பெடல் மிஷினில் தைக்க முடியல. நான் அதிலேயே நான் மோட்ரு செட் பண்ணேன். மோட்ரு செட் பண்ணி நான் கொஞ்ச நாள் ரொம்ப தைச்சிட்டு இருந்தேன். அப்புறம் எனக்கு பேக் பெயின் வர ஆரம்பிச்சிச்சு. ஏன்னா நம்ம என்ன தான் வந்து இது பண்ணாலுமே ரொம்ப துணி நிறைய வர ஆரம்பிக்கும் போது அந்த பவரல் அந்த பெடல் இதில் வந்து நம்மளுக்கு அந்த அளவுக்கு வந்து ஸ்பீடு வராது, ஸ்டிச் பண்ண முடியலன்னு சொல்லிட்டு அப்புறம் நான் சிங்கர் வந்து பெரிய மிஷின் நான் வந்து வாங்கினேன். வாங்கி அதுக்கப்புறம் நான் ஸ்டிச் பண்ண ஆரம்பித்தேன். அந்த மாதிரி வந்து நம்மளுடைய வளர்ச்சி வந்து அடுத்தடுத்து போயிட்டே இருக்கணும், எதுலேயுமே நம்மளுக்கு வந்து நிற்கக்கூடாது. சரிங்களா? நானுமே ஃபஸ்ட்டு ரொம்ப பயந்தேன். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்மளாம் கடை ஓப்பன் பண்ணால் நம்மகிட்ட துணி தைக்க வருவாங்களா, அந்த மாதிரியான பயம் வந்து கண்டிப்பாக எல்லாருக்குமே இருக்கும். அதை வந்து அந்த பயம் வந்து இருக்க தான் செய்யும். அதுக்கு நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது.
அதையும் தாண்டி தைரியமாக எடுங்க. கஸ்டமரை ஃபேஸ் டு ஃபேஸ் வந்து நம்ம ஃபேஸ் பண்ண கற்றுக்கணும் மெயினாக. இப்போ வந்து டெய்லரிங் நம்ம எடுத்துட்டாலுமே ஒரே விஷயந்தான், வெக்கமான சூடு சொரணை இருக்கக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக கஸ்டமருங்க வந்து நல்ல கஸ்டமராக இருந்தாலும் சரி, காசு கொடுக்காம ஏமாத்துகிற கஸ்டமராக இருந்தாலும் சரி, நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்து நம்ம சொல்லுவாங்க. வேணும்னே சும்மாவே சொல்லுவாங்க, காசே கொடுக்க மாட்டாங்க, ஆனால் நீ தைச்சதே சரியில்லைம்மா. நம்ம அந்த டைமில் என்ன பண்ணுவோம், மனசு கஷ்டப்படுவோம், என்னடா இப்படி சொல்லிட்டாங்களே நம்மள, ஐயோ நம்ம வந்து டெய்லரிங்கே எடுத்துருக்கக்கூடாது, வேறு எதனா வேலைக்கு போயிருக்கலாமோ அப்படின்ற மாதிரி நம்மளுக்கு வந்து கண்டிப்பாக தோண ஆரம்பிக்கும். அதெல்லாம் நம்ம வந்து மைண்ட் பண்ணிக்கவே கூடாது. ஏன்னா கஸ்டமர்ஸ் அப்படி தான் இருப்பாங்க. அதே மாதிரி நம்மக்கிட்ட வந்து நம்ம நல்லா தைக்கிறோம் அப்படின்றத விட நம்மளுடைய குறைகளை தான் வந்து அவங்க வந்து சொல்ல ஆரம்பிப்பாங்க ஃபஸ்ட்டு. அதனால் அதுக்கெலாம் நீங்கள் வந்து பயப்படவே தேவையே கிடையாது. சொல்கிறாங்களா, என்ன கம்ப்ளைண்ட் சொல்கிறாங்களோ அதை நீங்கள் ரெக்டிஃபை பண்ணி கொடுங்க கண்டிப்பாக, சரிங்களா? நல்ல கஸ்டமர்ஸ் நம்மக்கிட்ட ஒரு நாலு கஸ்டமர் இருந்தால் கூட அது நம்மளுக்கு இதுதான். நம்மக்கிட்ட வந்து இந்த காசு கொடுக்காம ஏமாத்துறவங்க இவங்களுக்குலாம் நீங்கள் வந்து இதுவாக எடுத்துக்கவே எடுத்துக்காதீங்க. அவங்க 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 சொல்கிறதுல வந்து நம்ம கேர் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. நம்மளுடைய மைண்ட் என்ன என்ன ஃபிக்ஸிங்கில் இருக்குது. நான் வந்து தொழில் பண்ணுறேன், நான் துணி தைக்கிறேன், தொழில் பண்ணுறேன். நான் வந்து எந்த நல்ல கஸ்டமர் வந்து கரெக்டாக எனக்கு வந்து நீங்கள் தைச்சி கொடுக்குறது நல்லா இருக்குது, கரெக்டாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்களா, அவங்கள ஒரு நாலு பேர் இருந்தாலும் எனக்கு போதும் அப்படின்ற ஒரு மைண்ட் தாட்டுக்கு வாங்க நீங்கள். அப்போ நம்ம வந்து தொழில் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னா எந்த சின்ன மிஷினாக இருந்தால் கூட தாராளமாக தைரியமாக நீங்கள் அதில் தொழில் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தான் பிக்கப் ஆகும். அதனால் நம்ம ஃபீல் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஸ்டார்ட் பண்ணுங்கள். ப்ளவுஸ் வந்து நிறைய வாங்கி தைங்க. நம்மளுக்கு வந்து சைட் ஸ்டிச்சிங்கு, புடவை ஓரம் அடிக்கிறது, ஃபால்ஸ் வைக்கிறது, இதெல்லாமும் நிறைய பண்ணுங்கள். கண்டிப்பாக வந்து டெய்லரிங்கில் லாபம் இருக்குங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் நிறைய பேர் சொல்லுவாங்க டெய்லரிங்கில் வருமானமே வரல அப்படின்னு சொல்கிறதெல்லாம் நம்ப வேண்டிய அவசியமே கிடையாது. நம்ம மனசில் என்ன நினைக்கிறோமோ அதுதான் கண்டிப்பாக நம்மளுக்கு நடக்கும், சரிங்களா? நம்ம வந்து மற்றவங்க சொல்கிறாங்க நீ சரியாகவே தைக்க மாட்டே, அந்த மைண்டில் நம்ம அப்செட் பண்ணி எனக்கு டெய்லரிங்கே வேணாங்கன்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவீங்க. அதெல்லாம் தூக்கி போடுங்க. கண்டிப்பாக உங்களாலேயும் முடியும். நீங்களுமே வந்து பெரிய ஷாப் ஓப்பன் பண்ணுற அளவுக்கு நீங்கள் வந்து வளருவீங்க கண்டிப்பாக. அதனால் தைரியமாக நீங்கள் அதை எடுத்து பண்ணலாம். வருமானன்றது கண்டிப்பாக நம்மளுக்கு இருக்குது. நீங்களே யோசித்து பாருங்கள். நம்மளுக்கு வந்து ஒரு சாதா ஜாக்கெட் வந்து நம்ம தைக்கிறதுக்கு மேக்ஸிமம் ஆஃப் இப்போ நீங்கள் பிகினர்ஸாக இருந்தாலுமே ஒரு ஆஃப் அன் ஹவரில் தைச்சிடலாம், கண்டிப்பாக தைக்கலாம். கண்டினியூஸாக நீங்கள் தைக்க ஆரம்பிச்சிங்க அப்படின்னா ஒரு ஆஃப் அன் ஹவரில் நீங்கள் ரெஸ்ட் எடுத்து அப்படி தைக்கலாம், சரிங்களா? ஒரு சாதா ஜாக்கெட் ஒரு அஞ்சு ஜாக்கெட் ஒரு நாளைக்கு தைச்சா கூட நம்மளுக்கு ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் லாபம் இருக்குது, புரியுதுங்களா? அதே ஒரு லைனிங் ஜாக்கெட் நீங்கள் தைக்கிறீங்க அப்படின்னா ஒரு டூ ஃபிஃப்டின்றது உங்களுக்கு வந்து லைனிங் ஜாக்கெட்டுக்கு ரெண்டு ஜாக்கெட் தைச்சாலே உங்களுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. அது நம்ம லேஸ் வைக்கிறோம், எக்ஸ்ட்ராவாக ஒர்க் பண்ணுறோம், நாட் வைக்கிறோம், லேஸ் வைக்கிறோம், ஸ்டோன் ஒர்க் ஒர்க் வைக்கிறோம். அந்த மாதிரி வைக்க சொல்ல நம்ம எக்ஸ்ட்ரா வந்து ஒரு த்ரீ ஹண்ட்ரட் த்ரீ ஃபிஃப்டியோ அபோவ் நம்ம வந்து வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ அந்த மாதிரி பார்த்தா கூட நம்மளுக்கு மே ஒரு நார்மலாக உட்காஞ்சி, அதாவது வந்து ஒரு ஜா சாதா லைனிங் ஜாக்கெட் நம்ம தைக்கிறோன்னா ஒன் ஹவர்ன்றது ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் எடுத்தால் கூட ஒரு நாளைக்கு
ஃபைவ் ஹண்ட்ரட் ரெண்டு ஜாக்கெட்டுக்கு ஃபைவ் ஹண்ட்ரட் வருது. நம்மளுடைய கால்குலேஷன் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு ஸ்டிச் பண்ணணும் அப்படின்ற ஒரு மைண்ட் செட் வந்து வச்சுக்கிட்டு நீங்கள் எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு வந்து நீங்கள் ஸ்டிச்சிங் வந்து கடகடன்னு வந்து நம்ம தைச்சி கொடுக்க கஸ்டமருக்கு பழக பழகணும். அதே மாதிரி வந்து சீசன் டைம் வந்து நம்ம மிஸ் பண்ணவே கூடாதுங்க. சீசன் டைம்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து ஒரு வரப்பிரசாதம் மாதிரி. நம்ம எப்போவுமே வந்து நம்மளுக்கு வந்து ஆர்டர்ஸ் வர வந்துகிட்டே இருக்கும்னு சொல்ல முடியாது. அதே மாதிரி நம்மளுக்கு தி தீபாவளி, பொங்கல், நியூ இயரு, கிறிஸ்மஸ்ஸு, இந்த மாதிரி ஆடி, இந்த டைம் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஆர்டர்ஸ் வந்து நிறைய வரும். அப்போ வந்து கஸ்டமர்ஸ் என்ன சொல்லுவாங்கன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு வந்து உடனே தைச்சி கொடுங்க, இப்போது கொடுத்துட்டு எனக்கு ஒன் டேயில் கொடுக்க முடியுமா அப்படின்னு கேட்பீங்க. அதெல்லாம் வந்து மிஸ் பண்ணாமல் வந்து நீங்கள் அதெல்லாம் வந்து அதாவது நம்ம கிடைக்க சொல்ல தான் நம்ம வந்து சம்பாதிக்க முடியும் இல்லைங்களா? அந்த டைம் வந்து நம்ம மிஸ் பண்ணாமல் வந்து நம்மளால் வந்து எந்த அளவுக்கு தைச்சி கொடுக்க முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம வந்து ஏர்ன் பண்ண கற்றுக்கணும். ஸோ அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம எவ்வளோ தைக்கிறோமோ அதில் வந்து ஒரு நாளைக்கு ஒரு ஆயரூவா தைக்கிறோம் அப்படின்னா அதில் ஒரு நூறுரூபா எடுத்து வைங்களேன். ஒரு நாளைக்கு ஒரு நூறுரூபானா கூட மாதம் எவ்வளோ வருது ஒரு கால்குலேஷன் போடுங்க. ஸோ அப்போ வந்து நம்மளால் வந்து ஏர்ன் பண்ணுறது நம்மளுடைய ஸ்டிச்சிங் வந்து நம்ம அதில் நம்ம என்ன சேர்த்து வைக்கிறோம், சேர்த்து வச்சாலும் நம்ம எப்படி நம்ம அதை யூஸ்ஃபுல்லாக செலவு பண்ணுறோம் அப்படின்றதுல தான் வந்து மேட்ரே இருக்குது. ஸோ இந்த டிப்லாம் வந்து நீங்கள் கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. நான் அந்த மாதிரி தாங்க தைக்கிறேன். நான் வந்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா சொல்லியிருந்தேங்கன்னா சின்ன மிஷின் வச்சு, இப்போ வந்து நான் சிங்கரில் பெரிய மிஷின் வந்து நான் யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். சிங்கரில் double nine double zero machine வந்து நான் வந்து இப்போதைக்கு வச்சு நான் தைச்சிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து நான் டைலரிங் மட்டும்தான் பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதில் வந்து அடிஷ்னலாக என்ன பண்ணலாம் அப்படின்ட்டு நான் யோசித்த விஷயங்கள் தான் வந்து இப்போ நம்ம கடைக்கு வந்து மேக்ஸிமம் வந்து லேடிஸ் மட்டும்தான் வருவாங்க. அப்போ வந்து லேடிஸ் சம்மந்தமான பொருள் நம்ம எக்ஸ்ட்ரா ஏதாவது வந்து நம்ம சேல் பண்ணலாம் அப்படின்னு நான் முடிவு பண்ணி வந்து என்ன பண்ணேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு நான் வந்து சுடிதார் சேல் பண்ணேன். சுடிதார் சேல் பண்ணால் அப்போ நம்ம சுடிதார் வந்து நம்மக்கிட்ட எடுப்பாங்க அண்ட் வந்து நம்மக்கிட்டே சைடு பிடிப்பாங்க. அப்புறம் நம்ம சாரீஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி அப்படியே சாரீ சேல் பண்ண வந்து சாரீ நம்மக்கிட்டே வாங்கிட்டு நம்மக்கிட்ட தைக்க சொல்ல ஆர்டர்ஸ் வந்து இன்னும் இன்க்ரீஸ் ஆகுது இல்லைங்களா? ஃபேன்சி ஐட்டம் இந்த மாதிரி வந்து கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணி ஐம்பொன் சேல் பண்ண ஆரம்பித்தேன். இப்போ வந்து நம்மக்கிட்ட எல்லா ப்ராடக்ட்ஸுமே இருக்குது, சேல்ஸுமே நல்லாவே போயிட்டுருக்கு. நம்மக்கிட்டேயே எடுத்து நம்மக்கிட்டே தைக்கும்போது நம்மளுக்கு இனிமேல் ஆர்டர்ஸ் நம்மளுக்கு நிறைய வரும். ஸோ ப்ராஃபிட்டும் நம்மளுக்கு நிறைய வரும். அதெல்லாம் வந்து நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு எடுத்த உடனே எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட்டும் நீங்கள் எடுத்த உடனே பண்ணக்கூடாது. ஃபஸ்ட்டு வந்து நம்மளுடைய க்ரோத் வந்து வந்து சின்ன லெவல்லேருந்து தான் ஸ்டார்ட் பண்ணணும். நானுமே அப்படி தான் பண்ணி இப்போ ஓரளவுக்கு வந்து நானும் வந்து கொஞ்சம் வளர்ந்துருக்கேன் அப்படின்னு தான் சொல்லணும். ஸோ அந்த மாதிரி வந்து எல்லாமே நானும் வந்து சேல் பண்ணிகிட்ருக்கேன். என்னுடைய பேஜ் வந்து இன்னொரு வந்து சேனல் இருக்குது. அதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய சேல்ஸ் வீடியோ எல்லாமே வந்து நான் அதில் அப்லோட் பண்ணிகிட்ருக்கேன். அதுலேயுமே நீங்கள் போய்ட்டு செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு ஏதாவது ப்ராடக்ட் தேவைப்பட்டது அப்படின்னா நம்மளுடைய புக்கிங் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி நீங்கள் உங்களுடைய ப்ராடக்ட்டை வந்து நீங்கள் பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதோட லிங்க்குமே நான் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதை நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். ஸோ நீங்களுமே வந்து நான் சொன்ன இதெல்லாம் வந்து மைண்டில் வச்சுட்டு பிகினர்ஸாக இருக்கீங்க இன்னும் நிறைய வந்து டிப்ஸ்லாம் ஃபாலோ பண்ணி நிறைய வந்து நீங்களுமே வந்து ஒரு பெரிய டெய்லராக என்னுடைய வாழ்த்துக்கள். கண்டிப்பாக நீங்கள் ஃபாலோ பண்ணுங்கள். அண்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு ப்ளவுஸ் தைக்கணும்னா சாதா ப்ளவுஸ்னால் சாதா ப்ளவுஸ் மட்டும் இருந்தால் அந்த மாதிரி தைச்சி கொடுக்காதுங்க. அடுத்தடுத்து நம்ம என்ன பண்ணலாம், அதில் நம்ம எப்படி முன்னேறலான்னு பாருங்கள். ஒரு சின்ன சின்ன மணி வைக்கிறதா இருக்கட்டும், ஒரு லேஸாக இருக்கட்டும், ஒரு பேட்சாக இருக்கட்டும், அடுத்தடுத்து அதில் வந்து இன்னும் நம்ம நம்மளுடைய க்ரியேட்டிவிட்டியை எப்படி காமிக்கணும் அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் வந்து அதையுமே நீங்கள் மைண்டில் வச்சுக்கிட்டு அதெல்லாம் பண்ணுங்கள். எனக்கு வந்து சேல்ஸ் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறதுனால என்னால் அந்த வந்து சரியாக கான்சன்ட்ரேஷன் ஸோ கான்சன்ட்ரேஷன்றதுல வீடியோ எடுக்க என்னால் முடிய மாட்டேங்குது. இல்லைனா இன்னுமே நிறைய வீடியோஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து நிறைய அப்லோட் பண்ணுவேன். ஸோ இதுக்கப்புறமே ஒரு நல்ல மோட்டிவேஷனான வீடியோஸ் வந்து நிறைய அப்லோட் பண்ணுறேன். மறக்காமல் நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள். அப்போ தான் உங்களுக்குமே நோட்டிஃபிகேஷன் வரும். நீங்களுமே அதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், நிறைய வந்து ஸ்டிச் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் வந்து நல்ல டிசைன் ஜாக்கெட் எல்லாமே தைக்கிறீங்க அப்படின்னா பேசிக்காக உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும் எவ்வளோ சார்ஜஸ் வாங்கணும், என்ன பண்ணணும் அப்படின்றது. பிகினர்ஸ்க்கு வந்து ஒரு இன்ஃபர்மேஷனல் வீடியோஸ் தான் இது. ஸோ பழைய வீடியோவும் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், அதுலேயுமே போய் பாருங்கள். நிறைய வந்து எப்படி இப்போ பணம் ஏர்ன் பண்ணலாம், எவ்வளோ சீக்கிரம் சம்பாதிக்கலாம், எவ்வளோ தையல் கூலி வாங்கலாம் அப்படின்றதெல்லாம் வந்து அந்த வீடியோலாம் சொல்லியிருப்பேன். அதையுமே நீங்கள் போய்ட்டு ஒன்ஸ் ஒரு தடவை வந்து நம்ம செக் பண்ணி பார்த்துட்டு நீங்களுமே வந்து நிறைய ட்ரை பண்ணுங்கள்.
நீங்களுமே பெரிய டெய்லராக என்னுடைய வாழ்த்துக்கள். ஸோ தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்மளோட வீடியோஸ் எல்லாம் பாருங்கள். நிறைய மோட்டிவேஷனான வீடியோஸை அடுத்தடுத்து நான் உங்களுக்கு அப்லோட் பண்ணுறேன். So thank you, bye.